எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உலக பிரகாரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு எப்பக்கத்திலும் நெருக்கம் உண்டு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உரலுக்கு ஒரு பக்கம் அடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானுக்கு முன்னாடி நின்று போராடிக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய சொந்த மாம்சத்திலையும் போராடி கொண்டு இருக்கிறோம். உத்தமர்களாய் தேவனுக்கு முன்பு நிற்க வேண்டும் என்று சொல்லி அதற்காகவும் போராடி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, சில நேரம் சோர்ந்து போய் விழுந்துருவோம். பாருங்க, யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல பாருங்க. அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? நல்லா கவனிங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆயி பட்டணத்துக்கு முன்பு தோல்வி அடைந்த பொழுது அங்க யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இரண்டாவது தலைவனாக தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர் திகைச்சு போய் நிற்கிறான். நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது மோசையினுடைய காலத்துல கண்டிராத ஒரு தோல்வியை யோசுவாவின் காலத்துல பார்த்ததினால தேவ சமூகத்துல நெடுஞ்சான் கடையாக விழுந்து கிடந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். என்ன சொல்ல தெரியல. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன சொல்ல, தேவனிடத்துல என்ன விசாரிக்க? ஒரு தகப்பனாக தலைவனாக இருக்கிற மனிதனுக்கு புத்தி கெட்டாத காரியங்கள் நடந்ததுனால தேவ சமூகத்துல விழுந்து கிடக்கிறான். கர்த்தர் அவனை தட்டி எழுப்புறார். ஜோஷுவா, கெட் அப், எலும்பு, நீ அப்பா முகங்குப்புற விழுந்து கிடக்கிற, இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்தார்கள். பாருங்க, சோர்ந்து போய் விழுந்து கிடக்கிற ஒரு தேவ மனிதனை தட்டி எழுப்புகிற தேவன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியத்துல சோர்ந்து போயிருக்கீங்களா? கடந்த நாட்கள்ல ஒரு அண்ணன் ஃபோன் பண்ணாங்க, பிரதர் வாழவே பிடிக்கல பிரதர், கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கன்னாங்க. அவங்கள போய் நான் வீட்டில் போய் பார்த்த பொழுது கையை பிடிச்சிட்டு சின்ன பிள்ளை மாதிரி தேம்பி தேம்பி அழுதேன். என் மகளை நான் எப்படி வளர்த்தேன் தெரியுமா? யாரோ ஒரு பையன் ஆசை காட்டி கூட்டிட்டு போயிட்டான் பிரதர். நான் சொன்னேன், கலங்காதீங்க, கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். கலங்காதீங்க, கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். அந்த அண்ணன் கேட்டாங்க, பிரதர் திரும்பி வருவாளா பிரதர்? வருவா. பாருங்க, தேவ சமூகத்துல ஊக்கமா ஜெபம் பண்ணோம். அந்த மகள் திரும்பி வர கர்த்தர் கிருபை செய்தார். எதற்காக சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் சில நேரங்கள்ல நிமிர்ந்து நிற்க முடியாதபடி, எழுந்து நிற்க முடியாதபடி வருகிற போராட்டங்கள் உங்களை முகங்குப்புற விழத்தள்ளலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் உங்களை முகங்குப்புற விழுகிறதற்கு அனுமதிக்கவே மாட்டார். யோசுவாவை அன்றைக்கு தட்டி எழுப்பின தேவன் இன்றைக்கு உங்களை தட்டி எழுப்ப வருகிறார். உங்கள் காரியம் என்ன? உங்கள் பலவீனம் என்ன? உங்கள் போராட்டம் என்ன? உங்கள் தேவை என்ன? உங்கள் நெருக்கம் என்ன? நான் பிரசங்கிக்கிற கர்த்தர் சொல்றார், எழும்பு. ஏன் தெரியுமா? உங்க வாழ்க்கையில நீங்க சந்தித்த தோல்வியை அவர் ஜெயமாய் மாற்றி தரப்போகிறார். யோசுவா மறுபடியும் எழுந்தான், ஆயி பட்டணத்துக்கு விரோதமாய் சென்று அதை மடங்கடித்தான் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களை ஜெயம் கொள்ள வைக்கும்படி தேவன் வந்திருக்கிறார். நம்ம ஜெபமனோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உங்க பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன் ஐயா. ஆண்டவரே, உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தோல்விகளையும் நீங்க ஜெயமாக்கி கொடுக்கும்படி ஜெபிக்கிறேனப்பா. உமது பிள்ளைகளின் தோல்விகளை ஜெயமாக்கும்படி ஆச்சு. I bless in the name of Jesus. உமது பிள்ளைகளின் கண்ணீர் உமக்கு தெரியும், உம்முடைய பிள்ளைகளின் அங்கலாய்ப்பு உமக்கு தெரியும், உம்முடைய பிள்ளைகளின் வேதனை உமக்கு தெரியும். எல்லா பலவீனத்திலிருந்தும் ஆண்டவரை நீ தூக்கி எடுத்து நிறுத்தி உமது பிள்ளைகளின் அடிகளை ஸ்திரப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்க எழுந்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எழும்புங்க, அவர் கிருபை தருவார். God bless you.